மரணித்த எனது தந்தையின் மூலம் கிடைக்கப்பெற்ற சொத்தின் மூலம் எனது பங்காக கிடைத்த பூமியிலே அதனை பகிர்ந்த ஏறக்குறைய 20 வருடங்களுக்கு பிறகு அதிலிருந்து ஒரு புதையல் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த புதையலிலே நான் எனது உடன் பிறந்தவர்களுக்கும் பங்குகளை கொடுக்க வேண்டுமா அல்லது அதிலிருந்து ஜக்காத் செலுத்த வேண்டுமா? அனைத்து படைப்பினங்களினதும் ஒரே படைப்பாளன் அந்த அல்லாஹ்வே ஆவான். அந்த அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய இஸ்லாம் என்ற வாழ்க்கை முறை வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டுகின்ற நீதமான மிகச் சிறப்பான ஒரு வழிகாட்டலாக இருக்கின்றது. அந்த இஸ்லாம் என்ற கொள்கையின் பொருளாதார வழிகாட்டலிலே இவ்வாறு ஒரு மனிதருக்கு புதையல் கிடைத்தால் அதில் 100% 20%, ஐந்தில் ஒரு பகுதியை அவர் ஜக்காத்தாக செலுத்திவிட வேண்டும். ஏனைய 80% அவ்வாறு கிடைக்கப்பட்ட அந்த சொத்திலிருந்து அதனை பெற்றுக்கொண்டவர் தாராளமாக அவர் அனுபவிக்கலாம். அது அவருக்கு அனுமதிக்கப்பட்ட ஆகுமான வழியில் கிடைக்கின்ற சொத்தாகும். இப்போது ஒரு தந்தை மரணித்து அவரது சொத்துக்களை பிள்ளைகள் உட்பட உறவினர்கள் பகிர்ந்து கொண்டதன் பிறகு ஒரு பிள்ளைக்குரிய பகுதியாக கிடைக்கப்பெற்ற காணியிலிருந்து இவ்வாறு ஒரு புதையல் கிடைக்கப் பெறும் என்றால் பிரிக்கப்பட்ட அந்த சொத்திலே மீண்டும் தனது ஏனைய உடன்பிறப்புகளுக்கு அவர் தனக்கு கிடைத்த அந்த புதையலிலிருந்து பங்கு கொடுக்க வேண்டுமா என கேட்டால் நிச்சயமாக கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. எவரது பங்கிலே அந்த காணி கிடைக்கப் பெற்றிருக்கின்றதோ, சொத்துக்களை பகிர்ந்து ஒரு சில மணி நேரங்கள் கடந்திருந்தால் கூட அவ்வாறு ஒருவருக்கு கிடைக்கப்பெற்ற காணியில் புதையல் கிடைக்கும் என்றிருந்தால் யாருடைய காணியிலே அந்த புதையல் கிடைக்கின்றதோ அது அவருக்கு மட்டும் உரியது என்பதுதான் சட்டமாகும். அவராக விரும்பி உடன் பிறந்தவர்கள் உட்பட யாருக்காவது எதனையேனும் அவர் கொடுக்கின்றார் என்றால் அது ஒரு நற்காரியமாகும், சதகாவாகும். ஆனால் தனக்கு வராசத் மூலம் கிடைக்கப்பெற்ற பங்கிலே ஏற்கனவே அந்த வராசத்திலே பங்கு கொண்டவர்களுக்கு தனக்கு கிடைக்கப்பெற்ற இந்த புதையலிலிருந்து பங்கு கொடுக்க வேண்டும் என்பது சட்டமா என கேட்டால் நிச்சயமாக நீதமான அல்லாஹுடைய சட்டத்தில் அவ்வாறு ஒரு சட்டம் கிடையாது. அதே நேரத்தில் மரணித்தவரின் சொத்தை பகிர்ந்து கொள்வதற்கு முன்பதாக உறவினர்களுக்கு அனைவர்களுக்கும் அதிலே பங்கிருக்கின்ற நிலையில் அத்தகைய ஒரு காணியிலிருந்து புதையல் கிடைக்கும் என்றிருந்தால் கண்டிப்பாக அந்த புதையலும் யார் யாருக்கு மரணித்தவரின் சொத்து சென்றடையுமோ, என்னென்ன வீதத்திலே சென்றடையுமோ அதே போன்று அந்த புதையலும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
எனவே வராசத் மூலம் தனக்கு கிடைக்கப்பட்ட காணி அது பகிர்ந்து பங்கு வைக்கப்பட்டதன் பிறகு அந்த காணியிலிருந்து புதையல் கிடைக்கும் என்றிருந்தால் அதிலே 20 வீதத்தை, 5ல் ஒரு பகுதியை ஜக்காத்தாக வழங்கிவிட்டால் மட்டும் போதுமானதாகும். இதுதான் படைத்த அல்லாஹுடைய சட்டமாகும். இந்த இடத்திலே இந்த இஸ்லாமிய வழிகாட்டலை முஸ்லிம் அல்லாதவர்களும் செவிமடுப்பதன் காரணமாக முக்கிய ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. இன்று உலகிலே ஒட்டுமொத்தமாக மனிதர்களால் வடிவமைக்கப்பட்ட ஆட்சி முறைகள் தான் காணப்படுகின்றன. குறிப்பாக நாம் வாழுகின்ற இலங்கை போன்ற நாட்டிலே புதையலை தேடுவதென்பதே ஒரு குற்றச் செயலாகும். புதையல் கிடைத்துவிட்டால் அது அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற சட்டம் காணப்படுகின்றது. இந்த இடத்தில் படைத்த அல்லாஹ்வின் சட்டங்கள் பொதுமக்களுக்கு சிறந்ததா அல்லது அதற்கு முரணாக மனிதர்கள் உருவாக்குகின்ற சட்டம் சிறந்ததா என்பதற்கு புதையல் விடயத்திலே இஸ்லாம் கூறுகின்ற தீர்ப்பு என்பது பொதுமக்களுக்கு எவ்வளவு சிறப்பானது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் எந்த மதமாக இருந்தாலும் எந்த நாட்டினராக இருந்தாலும் ஒட்டுமொத்த மனிதர்களையும் படைத்த அல்லாஹ் மனிதர்களின் நலவுகளுக்கான வழிகாட்டலாகத்தான் இந்த இஸ்லாத்தை தந்திருக்கின்றான். அந்த வகையில் ஒரு மனிதனுக்கு புதையல் கிடைத்தால் அவன் அந்த புதையலில் இருந்து 5ல் ஒரு பங்கை மட்டும் ஏனையவர்கள், வறியவர்கள், தேவையுடையவர்கள், கடன்காரர்கள் போன்ற சிரமப்படுகின்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்காக ஜக்காத்தாக 100லே 20 வீதத்தை கொடுத்துவிட்டு 80 வீதத்தை அந்த புதையலாக பெற்றுக்கொண்ட மனிதன் அனுபவிக்கலாம் என்ற அழகான சட்டத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எனவே இதனை ஒரு உதாரணமாக கொண்டு படைத்த அல்லாஹ்வின் இஸ்லாம் என்ற முழுமையான வழிகாட்டல்தான் மனிதர்களுக்கு மிகச் சிறந்தது என்பதை முஸ்லிம் அல்லாத ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மனிதர்களுக்கு நலவு பயக்கக்கூடிய அந்த இஸ்லாத்தை பின்பற்றுவதற்காக அனைவரும் அந்த சிறந்த வழிகாட்டலிலே ஒன்றிணைவது கட்டாயமாகும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம்.